ஆசிரியர் வாயிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகள் சத்தியத்தில் கருவாகி நெஞ்சத்தில் உருவாகி வெளியில் வந்து விழும் வார்த்தைகள் மாணவனின் இதயத்தில் விதையாக மாறி விருட்சமாக வளர வேண்டும். அப்படி இருக்கும்போதே அந்த இடத்துல அவங்க வந்து மன ரீதியா, மன உளவியல் ரீதியா மாணவன் வந்து ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் ரொம்ப முக்கியம். கல்விங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஏழைக்கு வந்து கல்வி ஒரு சிறந்த செல்வம், பணக்காரர்களுக்கு அது ஒரு அணிகலன். மற்றபடி பார்க்கும்போது ஒவ்வொரு நாட்டிற்கு பெண்ணுக்கு வந்து அது பெருமை, நாட்டிற்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி பெற்ற சிறந்த பேச்சாளர்களை எடுத்து பார்க்க போனால் ஒரு 10 பேர் கேட்டீங்கன்னா கூட எல்லாருமே சொல்லக்கூடிய காரணம், எனக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் தான் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது சாக்ரட்டிஸுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோட மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டர். அப்ப அலெக்சாண்டரை வந்து நீ எப்படி இந்த உலகத்தை எப்படி கையாண்டீங்கன்னு உலகமே பெருமிதப்படுறபடி எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த உலகத்தை எனக்கு அடையாளம் காட்டினது என்னோட பெற்றோர், ஆனால் உலகமே என் கீழ் வந்ததுக்கு காரணம் என்னோட ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எந்த ஒரு களிமண்ணா தான் மாணவர்களும் களிமண்ணா தான் வராங்க. அது குற்ற விளக்கும் குத்தும் விளக்குமாக மாற்றுபவர்கள். சமுதாயத்துல பல இடையூறுகளும் சவால்களும் இருந்தாலும் ஒரு ஆசிரியர் நினைத்தால் அந்த மாணவனை சிறந்த ஒரு பண்பாளனாக மாற்ற முடியும். இன்னும் சொல்லப்போனா ஆசிரியர்களுமே ஒரு களிமண்ணா தான் நம்ம ஒரு பட்டம் வாங்கி உள்ளார வந்து நுழைஞ்சாலும் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாணவன் அந்த வகுப்பை தாண்டி போகும்போது அவன் ஒரு சிறந்த அனுபவசாலியாகவும் அவனிடந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் நம்மளையுமே செதுக்கக்கூடிய ஒரு சிலையாக மாற்றப்படும். ஒரு கிருஷ்ணரோட சிலையை செதுக்கணும்னா ஒரு கல்லாதான் இருக்கும். வேண்டிய கிருஷ்ணனுடைய உருவத்தை அப்படியே வச்சுட்டு மீதியெல்லாம் நம்ம செதுக்கி தூக்கி கீழே போடுறோம். அதே மாதிரி நம்ம பிள்ளையார் செதுக்கி உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு பிள்ளையார வடிவமைக்கிறாங்கன்னா அதுல அந்த பிள்ளையார் வடிவத்துக்கு போக மீதி வேண்டியது ஒரு மாணவன் நம்மிடம் வரும்போது பல விதமான, அதாவது பின்புலம் இல்லாத, அதாவது சொல்லுவாங்க கொஞ்சோண்டு மாவு ஊத்துனா அது குஷ்பு இட்லியா வரும், அப்புறமா அது வந்து அவன் மீத்திறன் பெற்ற மாணவனா போயிடுவான். ஒரு தோசையை ஊற்றி அப்படி திருப்பி போட்டு அதுக்கு எண்ணெயை ஊற்றி மெதுவா அப்படி சாப்பிட்டா திருப்பி கொடுத்து அவனை தட்டி கொடுத்து பேசினா கொண்டு வந்தோம்னா அவன் நடுநிலை மாணவன் ஆவான். இடியாப்ப சிக்கல் நிறைந்த பிள்ளைகளை எந்த இடத்துல பாலும் சர்க்கரையும் போட்டு அது தனித்தனியா பிரிச்சா அதுல வரும்னு நினைச்சு கொண்டாந்து வைக்கிற வந்து ஒரு ஆசிரியர் தான். ஆசிரியரால் மட்டும்தான் வரும். அதுதான் 1964 கோத்தாரி கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாணவனுடைய தலையெழுத்தை உருவாக்கக்கூடியதே, நாட்டினுடைய தலையெழுத்தை உருவாக்கக்கூடியதே ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா நல்லா நிறைய படிச்சு பல பட்டங்களை வாங்குறதை விட நல்ல நூல்களை படிச்சு ஆசிரியர்கள் தினந்தோறும் கல்வியை படிச்சு அந்த மாணவனுடைய மனரீதிக்கு நம்மளும் அந்த இடத்துக்கு நம்ம இறங்கணும். ஒரு பெரிய ஸ்கூல்ல IAS officer படிக்கிற பிள்ளைகள் உள்ள ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைங்களை விட நம்ம ஒரு எந்த விதமான பின்புலமும் இல்லாத ஒரு பிள்ளைங்களை கூப்பிட்டு அவன் பேரை நீங்க திரும்பி நம்ம பேர் கூப்பிடும்போது அவன் நம்ம திரும்பி பார்த்தாலே அதுவே ஒரு நமக்கு சாதனை தான்.